நம் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு காணொலி பதிவோடு சந்திக்கின்றோம்.
நம் தமிழ் தொலைக்காட்சி, நம்ம தமிழ் தொலைக்காட்சி.
எமது நம் தமிழ் தொலைக்காட்சி வழியாக பன்முகப்பட்ட இலைமறை காய்களாக இருக்கின்ற பல கலைஞர்களை நாங்கள் வெளிக்கொண்டு வருகின்றோம். அந்த வகையிலே கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய சிறுவர்களுடைய இந்த கலைத்திறமைகளை, கலை ஆர்வங்களை, அவர்களுக்கான வாய்ப்புகளை வழங்கி ஒரு வெளிப்பாடை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக நாங்கள் வழங்கி வருகின்றோம். அந்த வகையிலே எமது இந்த நிகழ்ச்சியிலே வட்டக்கச்சியினுடைய ஒரு கிராமத்திலே இருக்கக்கூடிய பல இளம் சிட்டுக்கள் தங்களுடைய கலைப்படைப்புகளை எங்களது நம் தமிழ் தொலைக்காட்சி வழியாக ஒலிபரப்ப வேண்டும், தங்களுக்கும் வாய்ப்புகளை தாருங்கள் என்று கேட்டதுக்கு அமைவாக நாங்கள் அந்த கிராமத்திலே சென்று வட்டக்கச்சியினுடைய மிகவும் பின்தங்கிய கிராமங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய புதிய குடியிருப்பு அங்கே இருக்கக்கூடிய இளம் சிட்டுக்கள் தான் இன்றைய நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று போகிறார்கள். தயவு செய்து இந்த காணொலிகளை முழுமையாக பாருங்கள். இது போன்ற இவர்களுடைய ஆரம்பங்கள் எதிர்வரும் நாட்களில் பல இவர்களுடைய பல வகையான திறமைகள், அதுபோல சிறந்த நிகழ்வுகளை எமது நிகழ்ச்சி வழியாக கண்டிப்பாக நாங்கள் பதிவிட இருக்கின்றோம். அறநெறிகளாக அவை செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆகவே அந்த வகையிலே அங்கே இருக்கக்கூடிய இந்த கலைத்திறமைகள் மாணவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். தயவு செய்து தட்டி கழிக்காமல் இந்த காணொலிகளை முழுமையாக ஸ்கிப் பண்ண பாருங்கள். எங்களுடைய நம் தமிழ் தொலைக்காட்சியுடைய நிகழ்ச்சிகள் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மறக்காமல் முதலாவதாக நீங்கள் எங்களுடைய காணொலியை பார்க்குறவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஆதரவு வந்து ஏதோ ஒரு வகையில் எங்களுடைய கால ஓட்டத்திலே ஒரு வளர்ச்சியை நாங்களும் எட்ட முடியும் என்பதை அந்த நம்பிக்கையாக தெரிவித்து வருகின்ற நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கலாம். இன்றைய நிகழ்ச்சியினுடைய ஆரம்பத்திலே ஒரு நற்சிந்தனையோடு நாங்கள் நிகழ்ச்சி ஆரம்பிக்கின்றோம். செல்வி வி அபிசா அவர்கள் தருகின்ற நற்சிந்தனை. வட்டக்கச்சி அறநெறியிலே பயின்று வரக்கூடிய ஒரு இளைய மாணவி. இவருடைய பேச்சாற்றலும் அமைகிறது அருமையாக. ஆகவே இந்த நற்சிந்தனையோடு இணைந்திருப்போம். தொடர்ந்து பல நிகழ்ச்சிகள் காத்திருக்கின்றன. இப்பொழுது நற்சிந்தனையோடு இணைந்து கொள்கிறார் வி அபிசா அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். பல சிறுவர்களின் திறமைகளை உலகிற்கு வெளிக்கொண்டு வந்த நம் தமிழ் தொலைக்காட்சிக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு, நான் வட்டக்கச்சி அறநெறி கழகத்தின் மாணவியாகிய வி அபிசா. நற்சிந்தனை வழங்குதல். இறைவசனங்கள் 1 தொடக்கம் 10 வரை, மத்தேயு 5ஆம் அதிகாரம். அவர் திரளான ஜனங்களைக் கண்டு மலையின் மேல் ஏறினார். அவர் உட்கார்ந்த பொழுது அவருடைய சீசர்கள் அவரிடத்தில் வந்தார்கள். அப்பொழுது அவர் தமது வாயை திறந்து அவர்களுக்கு உபதேசித்து சொன்னது என்னவென்றால், ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்ளுவார்கள். நீதியின் மேல் பசி தாகமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள்.
இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எண்ணப்படுவார்கள். நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. நன்றி.
நன்றிகள் லவிசா. இங்கே கலை என்பது மதங்களை கடந்து மொழிகளை கடந்து வாழ்வது. அதுபோல இங்கே எல்லா மக்களும் இணைந்து வாழக்கூடிய ஒரு கிராமப்புறத்தில் இருக்கின்றோம். ஆகவே இவர்களுடைய கலைப்படைப்புகள் தான் இன்றைய நிகழ்ச்சியிலே தொடர்ந்து அலங்கரிக்கப் போகின்றன. தொடர்ந்து ஒரு அம்மன் பாடலுக்கான நடனத்தினை வழங்கப் போகிறார்கள் செல்வி கிருஷ்ணகுமார் கோபிகா அவர்கள். இவரும் ஒரு பல்துறை ஆற்றலை தன்னகத்தை கொண்டிருக்கக்கூடியவர். முதலிலே நடனம், அதற்கு பிறகு அவர்களுடைய கூட்டு முயற்சியிலே லான நடனங்கள், அதுபோல பேச்சுக்கள், அவருடைய பல திறமைகளை வெளிப்படுத்துகிறார். தொடர்ந்தும் இந்த காணொலியை பாருங்கள். இப்பொழுது கோபிகா தருகின்ற அற்புதமான நடனத்தோடு இணைந்திருக்கலாம். அழகிய ஒரு நடனத்தை பார்த்திருந்தோம். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியிலே ஒரு குழுவாக பாடலை பாடி அவர்களே வந்து நடிக்க போகிறாங்க. சின்ன சிட்டுகளுக்கான ஒரு வாய்ப்பு இது. அறநெறியிலே ஆரம்ப கல்வியை படிக்கக்கூடியவர்கள் இவர்களுக்கான வாய்ப்பை நாங்கள் வழங்கியிருக்கின்றோம். அந்த வகையிலே பங்கு பெற்றக்கூடிய பிள்ளை செல்வங்கள் செல்வி கோபிகா, செல்வி பிருந்திகா, செல்வி நஸ்டினா, செல்வி ஜனப்பிரசாலினி இவர்கள் தருகின்ற இந்த குழு பாடல் அடுத்த நிகழ்ச்சியில் இடம்பெறுகிறது. பார்க்கலாம்.
கம் கம் அப்பா என்னை அழைத்து சென்றார் அங்கு ஓரிடம். அங்கிருந்த குயிலும் மயிலும் ஆடி திரிந்தன. பொல்லா நரியும் புழுகு பூனையும் எல்லாம் நின்றன. குட்டி மான்கள் ஒட்டக சிவிங்கி கூட இருந்தன. குரங்கு என்னை பார்த்து பார்த்து குறுகுரென்றது. யானை ஒன்று காதை காதை ஆட்டி நின்றது. முதலை தலையை தூக்கி பார்த்து மூச்சு விட்டது. கரடி கூட உருமிக்கொண்டே காலை தூக்கிட்டு. சிறுத்தை ஒன்று கோபத்தோடு சீறி பாய்ந்தது. அங்கு எங்கள் அருகிலே சிங்கம் நின்றது. கரடி சிங்கம் புலியை கண்டேன், கண்டு பயமில்லை. சூரனை போல் நின்றிருந்தேன், துளியும் பயமில்லை. சென்ற அந்த இடம் உனக்கு தெரியவில்லையா? மிருக காட்சி சாலைதானே, வேறொன்றுமில்லை. நன்றி.
நல்லது அன்புறவுகளே, நம் தமிழ் தொலைக்காட்சி தருகின்ற இந்த கிராமத்து கலைகளோடு வாழக்கூடிய இந்த சிட்டுக்கள் தருகின்ற அவர்களுடைய மகிழ்ச்சியிலே தான் எங்களுடைய மகிழ்ச்சியும் இருக்கிறது. ஆகவே அவர்களுடைய இந்த மகிழ்ச்சிகரமான நிகழ்ச்சியை வழங்கி கொண்டிருக்கின்றோம். அடுத்து இந்த நிகழ்ச்சியில் ஒரு கிறிஸ்தவ பாடலுக்கான டான்ஸ் நடனம் இடம்பெறப்போகிறது. இந்த நடனத்தோடு இணைந்து கொள்கிறார் செல்வன் ஜோவேல் அவர்கள். நிகழ்ச்சியிலே பல் கலாச்சாரம் பற்றிய ஒரு அழகிய பேச்சோடு இணைந்து கொள்கிறார் வி அவிசா அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பேச்சின் தலைப்பு பல்கலாச்சாரம். எமது நாடான இலங்கையில் பல்வேறு மொழிகளை பேசுகின்ற, பல்வேறு இனங்களைச் சேர்ந்த, பல்வேறு சமயங்களை பின்பற்றும் மக்கட்பிரிவினர் வாழ்கின்றனர். இவர்கள் பல்கலாச்சார மக்கட்பிரிவினர் எனப்படும். ஒருவன் பிறந்தது முதல் அவன் முதுமையடைந்து மரணிக்கும் வரைக்கும் தனக்கே உரித்தான கலாச்சாரத்தை தான் பின்பற்றுகின்றான். எந்த ஒரு சமூகத்திலும் செல்வாக்கு செலுத்தும் சாதனமாக திகழ்வது கலாச்சாரமாகும். அது மட்டுமன்றி நாம் வாழுகின்ற, உண்ணுகின்ற, பேசுகின்ற சிலவற்றையும் கலாச்சாரம் என குறிப்பிடலாம். உதாரணமாக எமது மூதையார் கட்டிய தவட்டகக பள்ளிவாசல், ஸ்ரீ கதிர்காம கோயில், ஸ்ரீ மகாபோதி, திரு கோணேஸ்வரம் கோயில், மடு தேவாலயம் என்பவற்றை குறிப்பிடலாம். தற்காலத்தில் பல நாடுகளிலுமே கலாச்சாரமானது தோற்றுவிக்கப்படுகின்றது. அந்த நாடுகளுக்கு உதாரணமாக இலங்கை, இந்தியா, ஐக்கிய அமெரிக்கா, பிரித்தானியா என்பவற்றை குறிப்பிடலாம். இலங்கையில் சிங்களவர், தமிழர், முஸ்லிம், பரங்கியர் போன்ற 4 பிரதான பிரிவுகளும் வாழ்கின்றனர். ஒரு குழந்தையானது தனது தாயின் வயிற்றில் உருவானது முதல் அது முதுமையடைந்து மரணிக்கும் வரைக்கும் தனக்கே உரித்தான கலாச்சாரத்தை தான் பின்பற்றுகின்றது. கலாச்சாரத்தின் முக்கிய நோக்கமே நல்லவற்றை தெரிந்தெடுத்து தீயவற்றை கைவிடுதல் ஆகும். கலாச்சாரத்தின் சில முக்கிய பண்புகளாக பல இனங்களைச் சேர்ந்தோர் ஒருமித்து வாழ்தல், பல சமயங்களை பின்பற்றுதல், அவற்றை புறக்கணிக்காது மதித்து நடத்தல், பல மொழிகளை பேசுவோர் ஒரு சமூகத்தில் வாழ்தல் என்பவற்றை நாம் குறிப்பிடலாம். எந்த ஒரு சமூகத்திலும் இந்த கலாச்சாரமானது தோற்றுவிக்கப்படும் ஒரு சாதனமாகத்தான் திகழ்கிறது. ஒரு சமூகத்தை இயக்கும் விசையே கலாச்சாரமாகும். ஒரு நாட்டின் தேசிய ஒருமைப்பாடை அந்த நாட்டின் தேசிய கலாச்சாரம் என்று கூறி இத்தோடு எனது பேச்சை நிறைவு செய்கிறேன். நன்றி.
கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய வட்டக்கச்சி பகுதியில் இருக்கின்ற புதுக்காடு புதிய குடியிருப்பு ஒரு கலைப்படைப்புகளை இங்கே இன்றைய பொழுது இணைத்துக் கொடுக்கின்றோம். இங்கே இருக்கின்ற மக்கள் தங்களுடைய வறுமைக்கு அப்பால் திறமைகளோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதனுடைய சாட்சி பதிவுகளாக இந்த காட்சி பதிவுகளை எமது நம் தமிழ் தொலைக்காட்சி வழங்குகிறது. அந்த வகையிலே தங்களுடைய கலை வண்ணங்களும் உலகறிய வேண்டும், அரங்க வாய்ப்புகள் கிடைக்க வேண்டும் என்கின்ற ஏங்குகின்ற உள்ளங்கள். பாரம்பரிய கலை வண்ணங்களில் ஒன்றுதான் கரகாட்டம். இதை இன்றும் தன்னுடைய வயதுக்கெட்டிய வகையிலே அதை பயின்று அரங்கங்களில் நிகழ்த்தி வரக்கூடிய ஒரு பிள்ளை செல்வத்தை இன்றைய பொழுது சந்தித்திருக்கின்றோம். வணக்கம்.
வணக்கம்.
என்ன பேரும் கூட?
கிருஷ்ணகுமார் கோபிகா.
கிருஷ்ணகுமார் கோபிகா. எவ்வளோ காலமாக நீங்கள், எத்தனை வயசு இப்போ உங்களுக்கு?
எனக்கு இப்போ 11 வயசு.
உங்களுடைய என்ன கனவு உங்களோட?
எதிர்காலத்தில் நல்லா டான்ஸ் ஆடணும், ஸ்பீச் பேசணும்னு ஆசை, கனவு.
கண்டிப்பாக நீங்கள் உச்சங்களை அடைய வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். டான்ஸ் வந்து முறையாக படிக்கிறீங்களா?
ஓ, முறையாக படிக்கிறேன்.
எங்கள் பள்ளிக்கூடத்துலையா?
பள்ளிக்கூடத்துலேயும் படிக்கிறேன், வீட்லேயும் படிக்கிறேன்.
வீட்டில் எப்படி படிக்கிறீங்க?
அம்மா டான்ஸ் புத்தகம் வாங்கி தந்து நான் வீட்டில் படிக்கிறேன்.
நல்ல ஒரு முயற்சி. ஆனால் ஒரு அது தொடர்பான ஒரு பரதக்கலை ஆசிரியரை சந்திக்கிறது சிறப்பாக இருக்கும் இல்லையா?
ஓ.
ஏன் அப்போ அப்படி நீங்கள் போய் ஒரு ஆசிரியரை தேடி எடுக்கல?
வசதி இல்லை எங்களுக்கு. இந்த இடத்துல இருந்து வெளியே போகிறதுக்கு வசதி இல்லை.
இப்படியே கிராமத்துப்புறங்களே வாழக்கூடிய இந்த கிராமத்து கலைகளும் கண்டிப்பாக வாழ வேண்டும். இதுதான் எங்களுடைய நோக்கம். ஆகவே இவர்களுடைய பின்புலத்திலே இவர்களுடைய எதிர்காலங்களுக்காக நம் தமிழ் தொலைக்காட்சி கண்டிப்பாக நல்ல சிந்தனைகளோடு எதிர்வரும் நாட்களிலே ஒரு கலைக்கூடங்களை அமைத்து இவர்களுக்கான வாய்ப்புகளை வழங்க நம் தமிழ் தொலைக்காட்சி என்றும் பயணிக்கும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. எங்களோடு இந்த நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடியவர் சங்கநாத புகழ் பேபி அம்மா அவர்கள் ஒரு நடனத்துறையிலே உலகறிந்த ஒருவர். அந்த எங்களுடைய வரலாற்று புத்தகத்தில் அவருடைய பதிவுகள் ஒரு பக்கம் என்று சொல்லக்கூடிய வகையிலே அவருடைய இந்த கலைப்படைப்பினுடைய வரலாறுகள் பதிவாக இருக்கின்றன. ஆகவே அவரும் இணைந்திருப்பதன் வழியாக இது போன்ற நடனத்துறையிலே உயரங்களை தொட இருக்கக்கூடிய இந்த மழலைகளை கண்டிப்பாக நாங்கள் கைதூக்கி விட காத்திருக்கின்றோம். இன்னும் பல கலை நிகழ்வுகளை வழங்க காத்திருக்கிறார்கள். அந்த பிள்ளை செல்வங்களையும் நமது நிகழ்ச்சி வழியாக இணைத்துக் கொள்கிறோம்.
கோபிகா. எனது வயது 11. நான் கிளி ராமநாதபுரம் மகா வித்தியாலயத்தில் தரம் 6 கல்வி கற்கிறேன். எனது ஆற்றல்கள். என் பாடல். கண்ணன் புரிந்த லீலை சொல்லுவேன் கேள், வண்ண பிருந்தாவனத்தில் விந்தை அழகுடன் கண்ணன் புரிந்த லீலை சொல்லுவேன் கேள். எனது பேச்சு. மரம் வளர்ப்போம், மகிழ்ந்திருப்போம். மரங்கள் பற்றிய விழிப்புணர்வு பெருகி வரும் நேரம் இது. மரங்கள் மனித குலத்திற்கு செய்து வரும் நன்மைகள் கணக்கில் அடங்காதவை. கரியமில வாயுவை உட்கொண்டு மனிதர்களுக்கு தேவையான ஒட்சிசனை வெளியிடுகின்றன. சாலை ஓரங்களில் நிற்கும் மரங்கள் பயணத்திற்கு நிழல் கொடுத்து இனிமையாக்குகின்றன. மரம் வளர்ப்போம், மகிழ்ந்திருப்போம். நண்பர்களுக்கு ஒரு மரக்கன்றை பரிசளிப்போம். பள்ளியிலே ஒவ்வொருவரும் ஒரு மரக்கன்றை நட்டு பேணி பாதுகாப்போம். மரம் வளர்ப்போம், மகிழ்ந்திருப்போம். பசுமையை வளர்ப்போம், வறுமையை ஒழிப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி. எனது பாடல்.
சின்ன சின்ன பாவை, சீருடைய பாவை, அன்னை தந்த பாவை, அன்பு கொண்ட பாவை, என்னை போல காலும் என்னை போல கையும் இனிய கண்ணும் வாயும் வியந்திருக்கும் பாவை, சட்டையிட்டு பார்ப்பேன் பொட்டும் இட்டு பார்ப்பேன் பூவணிந்து பார்ப்பேன், என் மடியில் இருக்கும் என் அருகில் படுக்கும் என்னுடனே பகலும் இரவும் ஒன்றாயிருக்கும். நன்றி. எனது கை ஆக்கம்.
நல்லது அன்பான உறவுகளே, நம் தமிழ் தொலைக்காட்சி வழியாக உங்கள் திறமைகளுக்கு ஒரு களம் அப்படின்னு சொல்லி நாங்கள் உங்கள் ஊர்களை வந்து அங்கே இருக்கக்கூடிய கலைப்படைப்புகளை தேடி வந்து நாங்கள் வந்து ஒலிப்பதிவு செய்து எமது நம் தமிழ் தொலைக்காட்சி என்ற யூடியூப் வலைத்தளம் வழியாக பகிர்ந்து வருகின்றோம். அடுத்தடுத்து வருகின்ற நிகழ்ச்சிகளிலே இன்னும் பல்துறையான நிகழ்வுகள் எங்களுடைய பதிவில் இருக்கின்றன. தொடர்ந்து வரும் காட்சிகளை பாருங்கள், உங்களது நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த சிறுவர்களை அவர்களுடைய மனங்களை ஒருநிலைப்படுத்தி அவர்களை ஒன்று சேர்த்து ஒரு நல்ல ஒரு சமுதாயத்தை, நல்ல ஒரு எதிர்காலத்தை கட்டியெழுப்ப வேண்டும் அப்படின்றதான் எங்களுடைய எண்ணம். ஆகவே இவர்களை கலைக்குள்ளாக உள்வாங்கி அவர்களிடையே இருக்கக்கூடிய தனித்திறமைகளை அதற்கான வாய்ப்புகளை வழங்கி உச்சங்களை தொட வைக்கலாம் என்ற நம்பிக்கை தான் நம் தமிழ் தொலைக்காட்சி. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சி வழியாக சந்திக்கும் வரை நான் உங்கள் அன்பின் KS Santhan. நன்றி, வணக்கம்.
நம் தமிழ் தொலைக்காட்சி.